சத்தியத்தை கைக்கொண்டு அதற்கு தன்னை அர்ப்பணிக்கின்ற பிள்ளைகளை சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ வைக்க சமாதான பிரபு இயேசு விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே, அப்படி ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. அன்புக்குரியவர்களே, நம் வாழ்க்கையில் வாங்கி பத்திரப்படுத்த வேண்டிய சில முக்கியமான காரியங்கள் இங்கு விலாவாரியாக சொல்லப்படுகிறது. இதை வாங்கும் போது நம்முடைய வாழ்க்கையோடு இணைக்கப்படுகிறது. இது இணைக்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மறுரூபத்தை கொண்டு வருகிறது. இந்த மறுரூபத்தின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. இந்த மகிழ்ச்சி ஒரு பெரிய ஆனந்தத்தை கொண்டு வருகிறது. இந்த ஆனந்தம் ஒரு ஆசீர்வாதத்தால் நம்மை நிரப்புகிறது. எனவே இந்த நாளில் இதை வாங்குவதற்கு தயங்க வேண்டாம். இதுவரைக்கும் வாங்காதவர்கள் என்ன விலை கரையம் செலுத்தியாகிலும் இதை வாங்குவதற்கு உடனடியாய் ஆயத்தமாகுங்கள், உடனடியாய் புறப்படுங்கள். இது உங்கள் கையில் வந்து சேருவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. இது வந்தால் உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். இது வந்தால் நீங்கள் வாழ்வீர்கள். இது வந்தால் உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படும். இது வந்தால் உங்கள் வாழ்க்கையின் நிலைமை மாறும். ஆமென். எதை வாங்கணும்? சத்தியத்தை முதல்ல வாங்கணும். இரண்டாவது ஞானத்தை வாங்கணும். மூன்றாவது உபதேசத்தை வாங்க வேண்டும். நான்காவது புத்தியை வாங்க வேண்டும். அல்லேலூயா. இவைகளெல்லாம் நாம் ஆசீர்வாதமாய் வாழ்வதற்காக வேதம் என்னும் கூட்டுக்குள்ளே, வேதம் என்னும் கூடாரத்துக்குள்ளே, வேதம் என்னும் பைக்குள்ளே பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நாம் வாங்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிச்சயமாய் மாற்றங்கள் சம்பவிப்பதை நீங்களே காண்பீர்கள். எனவே இந்த காலை வேளையிலே சத்தியத்தை வாங்குவோம், ஞானத்தை வாங்குவோம், உபதேசத்தை வாங்குவோம், புத்தியை வாங்குவோம். எஸ், நீங்கள் இனி சத்தியம் உள்ளவர்கள், நீங்கள் இனி ஞானம் உள்ளவர்கள், நீங்கள் இனி உபதேசம் கற்றவர்கள், நீங்கள் இனி புத்தி உள்ளவர்கள். ஆமென். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, எவைகளை வாங்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் கொள்வதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் வாங்க வேண்டியதை வாங்கும்படி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மேன்மைகள் பெருகுவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆற்றி தேற்றுவதற்காய், நடத்துவதற்காய், நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.